இரவில் நகம் வெட்டக்கூடாது என்பதற்கு பல காரணங்கள் சொல்லப்படுகின்றன. பழைய கால மின்சார வசதி இல்லாமை, முற்காலத்தில் இரவில் போதுமான வெளிச்சம் இருக்காது. மங்கிய வெளிச்சத்தில் நகம் வெட்டுவது சரியாகத் தெரியாமல் வெட்டுக்கள் ஏற்படலாம் அல்லது நகம் உடைந்து போகலாம். இது ஒரு நடைமுறை சிரமமாக இருந்தது. கிருமி தொற்று அபாயம், வெளிச்சம் குறைவாக இருந்தால் வெட்டப்பட்ட நகத்துண்டுகள் எங்கு விழுகின்றன என்று தெரியாமல் போகலாம். அவை உணவில் கலந்தோ அல்லது தரையில் கிடந்தோ கிருமித் தொற்றை ஏற்படுத்தலாம் என்ற பயம் இருந்தது. துரதிர்ஷ்டம் அல்லது எதிர்மறை விளைவுகள். சில பாரம்பரிய நம்பிக்கைகளின்படி இரவில் நகம் வெட்டுவது துரதிர்ஷ்டத்தை அல்லது எதிர்மறையான விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. இது ஒரு மூட நம்பிக்கையாக கருதப்படலாம், ஆனால் பல குடும்பங்களில் இது இன்னும் பின்பற்றப்படுகிறது. சுகாதாரமின்மை, இரவில்.